வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டுநர்கள் கைது. நாளை முதல் வானிலையில் மாற்றம், வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. தாக்கினால் பதிலடி கொடுப்போம், அமெரிக்காவிற்கு ஈரான் கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் நேற்று நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது மொத்தம் 27,430 பேர் சோதனை செய்யப்பட்டதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சோதனை நடவடிக்கைகளின் மூலம் 524 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அவர்களில் குற்ற செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய 14 நபர்கள் சோதனைகளின் போது அடையாளம் காணப்பட்டனர். இந்த நடவடிக்கைகளின் போது மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டியதற்காக 422 ஓட்டுநர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 79 வாகன ஓட்டுநர்கள் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக கைது செய்யப்பட்டனர். போக்குவரத்து தொடர்பான பிற குற்றங்களுக்காக 4826 நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை மேலும் தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் மழையூடான வானிலை நாளை முதல் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை தற்காலிகமாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா, அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இனி வெளிநாட்டு செய்திகள். மத்திய கிழக்கில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க படைகளால் ஈரான் தாக்கப்பட்டால் பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது பதில் தாக்குதல் நடத்தப்படும் என ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி எச்சரித்துள்ளார். அமெரிக்க படைகள் ஈரானை தாக்கினால் அதற்கு பதிலாக மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்களை ஈரான் குறிவைக்கும் என்றும் இத்தகைய நடவடிக்கை அந்த தளங்களை கொண்டுள்ள நாடுகளுக்கு எதிரான தாக்குதலாக கருதப்படக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஓமனில் நேற்று இரு நாடுகளுக்கும் இடையே நடைபெற்ற நேர்மறையான மறைமுக அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ஒரு நாள் இடைவெளியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.